ஒன்றம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கான அறிவியல் சார்ந்து இந்த பிள்ளைகளுக்கு செய்முறை மூலமாக அதை காமிக்க வேண்டும் அது எந்த லாவாக இருந்தாலும் எந்த தீயரமாக இருந்தாலும் என்கின்ற விதத்தில் அதை தொடர்ந்து செய்து கொண்டு செய்தது மட்டுமல்ல அவர்களுக்கான ஒரு போட்டிகளும் இந்த ஆராய்ச்சி கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி இந்த வயசுலேருந்து பள்ளிக்கூட வயதிலிருந்து கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு போட்டிகள் அது ஒன்றிய அளவில் ஸ்டேட் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஸ்டேட் லெவல்னு வரும்பொழுது அதை அவங்களுக்கு வந்து காட்சியைப்படுத்தியிருப்பாங்க நீங்களும் அதை பார்த்து நிற்பீங்க நீங்கள் அதை ஸோ அதில் தேர்ந்தெடுக்கிற பிள்ளைகள் ஒரு மாவட்டத்திற்கு நான்கு பிள்ளைகள் என்று கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகள் மாதிரி ஒரு மாவட்டத்திற்கு ஒரு ஆசிரியர் என்கின்ற வகையில் முப்பத்தெட்டு என்று இது மட்டும் இல்லாமல் நாளை அது நிறைவு செய்ய அடையும் பொழுது தேசிய அளவில் பரிசு பெற்றுக்கின்ற பிள்ளைகளும் வந்திருக்கிறாங்க ஸோ இவங்க எல்லாத்துக்குமான ஒரு பாராட்டு விழா இது மட்டுமல்ல இதில் தேர்ந்தெடுக்கின்ற பிள்ளைகள் இருபத்தைந்து பிள்ளைகளையும் வெளிநாடு கல்வி சுற்றுலா ஒவ்வொரு வருஷமும் கொண்டு போகிற மாதிரி இந்த முறையும் கொண்டு போகிறதுக்கான அந்த ஏற்பாடு இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் எப்படி எங்களை வழி அந்த அளவிற்கு இன்றைக்கு பள்ளி கலைத்துறை சார்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதில் ஒரு முத்தாய்ப்பான திட்டமாக இந்த வானவில் மட்டம் திட்டத்தை நாங்கள் பார்க்கணும் நிதி வந்து இப்போ மற்ற மாநிலம் கொடுத்துருக்காங்க அதான் நேற்றே நான் ஒரு பதிவே நான் போட்டுங்க சரி ஒரு பதிவு வந்து யார் வேணா மாறி மாதிரி நீங்கள் ஒரு ட்வீட் போடலாம் அதுக்கு நான் ஒரு ட்வீட் போலாம் அந்த ட்வீட் நான் போடும்போது நான் அந்த ட்வீட்ல நான் என்ன நான் பதிவு பண்றேங்க முதல்ல பார்க்கணும் அதில் வச்சுருக்க தரவுகள் எதுங்க நாங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு தயாரித்த தரவுகளை இது ஒன்றிய அரசாங்கத்தோட தரவு ஆமாம் நாங்கள் இந்தந்த மாநிலத்துக்கு தான் முதல் தவணை கொடுத்துருக்கோம் இந்தந்த மாநிலத்துக்கு ரெண்டாவது தவணை கொடுத்துருக்கோம் இந்தந்த மாநிலத்துக்கு ஒரே ஒரு தவணை தான் கொடுத்துருக்கோங்கிறத முழு லிஸ்ட்டையுமே நான் அதில் நான் போட்டிருக்கேன் அது நீங்களுமே வந்து ஒன்றிய அரசுலேருந்து அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் வாங்கலாம் அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து தேவையில்லாமல் அது சார்ந்த சில கருத்துக்களை சொல்லும்போது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கருத்துக்களை நீங்களும் ஜெயிக்கலாம் நானும் ஜெயிக்கலாம் கருத்து கருத்துக்களை ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது ரெண்டுத்தையுமே விட்டுருவோம் நம்ம நம்ம மாநிலத்துக்கு வர வேண்டிய பணம் இதே மாநிலத்தை தானே நீங்களும் இருக்கிறீங்க இருந்து எனக்கு எதிர்ப்பாக கருத்து போகிறீங்கள சரி நீங்கள் விடுங்க நான் போய் எங்கள் ஆட்சி தாங்க எங்கள் ஒன்றியத்தில் இன்றைக்கி வந்து ஆட்சி இருக்கு நான் போய் என்ன பிள்ளைங்களுக்கு நான் வாங்கிட்டு வரேங்க அப்படின்னா சொல்லல எதையுமே சொல்லாமல் நீங்கள் எந்த கட்சிக்கு நீங்கள் வந்து க உங்களை இணைச்சிக்கிட்டுருக்குறீங்களோ அந்த கட்சி என்ன தப்பு செஞ்சாலும் சரி அது வந்து தமிழர்கள் விரோத க போக்காக இருந்தாலும் சரி ஏன் தமிழ் மாணவ செல்வங்களுடைய எதிர்ப்பு போக்காக இருந்தாலும் சரி இதற்கு வேறு வழி இல்லாமல் நீங்களும் நீங்கள் வந்து சப்போர்ட் இருக்கீங்க உங்கள் கட்சியை தானே தவிர இந்த மாநிலத்திற்கு நான் வாங்கிட்டு வந்தேங்க ஏன்னா பெருமை நீங்களே வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி பணத்தை நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க இதனால் எவ்வளோ இன்னைக்கு எங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குது கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலத்தில் நீங்கள் விளாண்டுட்டு இருக்கீங்க அது சார்ந்து நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கருத்து நான் செய்யணும் அந்த முறையை நாங்கள் போய் பார்க்குறேன் ஒவ்வொரு முறையும் டெல்லி போகிறீங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை தீக்கிறதுக்கு தான் போகிறீங்களே தவிர இல்லை உங்களுக்காக பிரச்சனைக்காக தான் போகிறீங்களே தவிர இது வரைக்கும் இந்த முறை நான் போனேன் இந்த முறை நான் பேசிட்டு வந்திருக்கேன் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வரையும் தரையுன்னு சொல்லியிருக்காங்க இது வரைக்கும் உங்கள் வாயிலேருந்து வந்திருக்கா நாங்கள் இன்றைக்கி துறையோட அமைச்சராக இன்னைக்கு நாங்கள் ரெண்டு முறை நேரடியாக மாண்பு அமைச்சர்களுடைய வில்ல இல்லத்துக்கு போயிருக்கிறோம் நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு எம்பியும் அழைச்சிட்டு போய் நாங்கள் கேட்டிருக்கோம் எல்லாத்துக்கும் அவங்க சொல்றது என்ன பிஎம்சியில் கையெழுத்து பிஎம்சியும் இது ஒன்றா எஸ்எஸ்சிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நமக்கு வழங்க வேண்டிய நிதியை பிஏபி அப்ரூவ் ஆனது பணத்திலேருந்து அறுபது சதவீதம் வழங்க வேண்டியதாக இது நடந்துகிட்டே தான் இருந்துச்சு சம்மந்தமே இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இந்த பிஎம்சின்னு ஒன்று வருது அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்களேன் அதே நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் பணம் தரோம் மீன் அது என்ன இருக்குது மெயினாக எண்ணிப்பி சார்ந்த எல்லா சரத்தையும் உள்ளே கொண்டு வரீங்க மும்மொழிக் கொள்கையை உள்ளே கொண்டு வரீங்க இல்லை சார் இதெல்லாம் ஏற்க முடியாது சார் எங்களால் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போனா நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு உங்கள் பணம் அப்படியே தான் இருக்குன்னு சொன்னாங்க இன்றைக்கி என்னாச்சு பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாநிலத்துக்காக இன்றைக்கி பிரித்து தர வேலையை தான் அவங்க செஞ்சுட்ருக்காங்க இதை தான் ஆதங்கத்தோடு சொன்னோம் நாங்கள் நாங்கள் கேட்கவே கூடாது கேட்டாலே உடனே அப்படி எங்களை வந்து உங்களுக்கு வந்து வெக்கமாக இருக்குதா வெக்கமாக இல்லையா உங்களுக்கு பொய் சொல்கிறீங்களா பொய் சொல்ல ஃபஸ்ட்டு ஒரு பள்ளிக்கல்வி திரும்பி நம்ம ஃபஸ்ட்டு பொய் சொல்ல முடியுமா நான் வந்து பல மாணவ செல்வங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கும் நான் நான் போய் சொன்னேன் அமைச்சரே போய் சொல்கிறாங்க அந்த அசிங்கம் வராது எங்களுக்கு ஆக ஒவ்வொரு தரவுகளையும் தரவுகள் மூலமாக எங்களோட தரவுகளோட கிடையாது திருப்பி நான் சொல்கிறேன் பத்திரிகை நண்பர்களே ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருங்க தரவு நீங்களே சொல்கிறீங்க எந்தெந்த மாநிலத்துக்கு கொடுத்துருக்கோன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க நாங்கள் சொல்லலை எங்களுக்கு பணம் வந்து தான் எங்களுக்கு பணம் வந்துருச்சு ரொம்ப நன்றிங்கன்னு தான் நாங்கள் சொல்லுவோம் நாங்கள் எங்களுக்கு மாணவ செல்வங்களோட எதிர்காலம் தான் முக்கியம் தயவுசு இதில் அரசியல் யாரும் பண்ணக்கூடாது என்றுதான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம் நாங்கள் நாங்கள் ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் ப பணம் தரம் என்ன சொன்னீங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இல்லை மாநிலத்தினுடைய முதலமைச்சரே போய் சொல்கிறாரு இன்னும் பணமே நான் ரிலீஸ் பண்ணவே ஆரம்பிக்கல அது மார்ச்சில் தானே நடக்கணுங்கிறீங்க இப்போ அசான் இப்போ பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் என்னாச்சு இன்னும் இந்த மாநிலத்துக்கு இறக்கணும் ரிலீஸ் பண்ணியிருக்கோங்கிறீங்க நீங்கள் ஆக உங்களுடைய தரவுகள் ஒன்றா இருக்குது அப்போ உங்களுக்கு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் வரலையா நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன் ஒட்டுமொத்தமாக ஒன்றியத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இங்கே மாநிலத்தில் ஒரு தரவுகளை நீங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு தயவுசெய்து ஒரு டீமை வச்சுக்கோங்க அந்த டீமை வச்சுக்கிட்டு இது கரெக்ட் கரெக்டாக நடக்குது ஏற்கனவே என்ன பண்ணீங்க இந்த பள்ளிக்கு அரசு பள்ளிகள்லாம் வந்து தனியாக தத்து எடுக்க போதுன்னு சொல்லி பெருசாக அப்படிங்க அப்பயே நான் சொன்னேன் நான் தனியாக ஒரு டீம் வச்சுக்கோங்க அடுத்தது என்ன பண்ணிங்க விழுப்புரத்தில் ஏதோ ரெண்டு பிள்ளைங்க வெளியில் ஓடையில் தண்ணி பிடிச்சி கழுவிட்டுருக்காங்க அந்த பசங்களே சொல்கிறாங்க நாங்கள் பாட்டு ஸ்கூலில் இருந்தாங்க வெளியில் ரெண்டு அண்ணன் எங்களை கூட்டிகிட்டு போய் வீடியோ எடுத்து இந்த மாதிரி நீ பதிவு சொல்லியா அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்குள்ளே அவசரப்பட்டு நீங்கள் அதுக்கு ஒரு பதிவு போகிறீங்க நீங்கள் இந்த நாற்பத்தி நாலாயிரம் கூட இவர் என்ன தான் நாற்பத்தி நாலாயிரம் கூட என்ன பண்ணுறாரு அன்பில் மகேஷ் விட்டுருங்க ஆர்த்தி ஆக்ட்டுன்னு ஒன்று இருக்குல்லங்க ஆர்டிஐ ஆக்டில் போட்டு தமிழக அரசாங்கம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கு இது வரைக்கும் இது எங்கெங்க போயிருக்குன்னு தயவுசி அவரே பார்க்க பார்த்து உங்கள்ட்ட அந்த ரிப்போர்ட் கொடுக்க சொல்லுங்க நீங்கள் நாங்கள் என்னென்ன செஞ்சிருக்கோம் எங்கெங்க நாங்கள் செய்யலன்னு சொல்ல சொல்லுங்கள் செய்யாத இடத்தையும் செய்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் எதுவுமே செய்யாமல் நீங்கள் உங்கள் ஒன்றிய அரசு என்னென்னலாம் தமிழகத்துக்கு எதிர்ப்பு போக்கை செஞ்சுட்டு இருக்குதோ அந்த போக்குக்கு நீங்கள் ஒத்து தான் இருக்கீங்க தவிர இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நான் தமிழக மாணவச்சிருக்க இதை நான் கொண்டு வரேன் நீங்கள் தைரியமாக இருங்க நமக்குள்ள கொள்கை இதே எவ்வளோ வேணா இருக்கலாம் எவ்வளோ வேணா கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் எப்படி வேணா நீங்கள் பேசிக்கலாம் அதனால் அதெல்லாம் கடந்து கல்வி என்று வரும்பொழுது டைமிங் ரொம்ப முக்கியம் அந்த டைமிங்க்கான அந்த பணம் வரவில்லை என்று சொன்னால் இது சார்ந்து பல்வேறு திட்டங்கள் நீங்கள் தடைப்பட்டு போய் நம்முடைய அரசாங்கத்திற்கு தேவையில்லாமல் ஒரு நிதி நெருக்கடி செயற்கனைய நிதி நெருக்கடியை தர வேண்டிய அந்த வேலையை தான் நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கீங்க இது காலங்களும் ஏன் ரெண்டு நாளாக நாடாளுமன்றமே பற்றிக்கிட்டே இருக்குது இந்த இஷ்யூனால் நம்முடைய மாண்புக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மாவை அதை பற்றி பேசியிருக்காங்க நேற்று தமிழச்சி அக்கா எம்பி அவங்க பேசியிருக்காங்க எல்லாமே இதை சொல்கிறாங்களே இன்றைக்கி இதை வலியுறுத்தி சொல்லும்பொழுது எங்கள் பணத்தை மற்ற மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்குறீங்கன்னு வந்து அடியே அடிச்சுக்கிறோமே சரி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க நான் அந்த பணத்தை நான் வாங்கி தரேங்க மற்ற நம்ம அரசியல் நம்ம அப்போ தேர்தல் அப்போ நான் பார்த்தேன் இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு ப்ரொடக்டிவாக ஒரு சென்சிபிளாக ஒரு கருத்து சொல்லியிருக்கார்கள் நீங்களே நீங்கள் கேளுங்க நீங்கள் இந்த வரைக்கும் நான் சொல்கிறேன் இந்த வரைக்கும் நான் எந்த அரசியல் கட்சி தலைவர்களையும் இது வரைக்கும் பத்திரிகை நம்ம உட்காந்து யாரையும் அக்யூஸ் பண்ணி நான் பேச மாட்டேன் நான் அக்யூஸ் பண்ணி அவசியம் பிரச்சனை இல்லை என் தரவுகள் எனக்கு பேசும் என் தரவுகள் மூலமாக தான் எடுத்து சொல்லுவோம் நாங்கள் பார்க்குறாங்க அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு விவாதமாக ஆரோக்கிய விவாதமாக அவர் வைக்கின்ற பட்சத்தில் எங்களுக்கான தரவுகள் தர முடியும் இல்லை நீங்கள் தரவில் தப்பு இருக்குது இதில் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது இது ஆக்சுவலாக எங்கள் தரவே இல்லைன்னா தரவு இல்லைன்னு சொல்லுங்க நீங்கள் நாங்கள் ஒரு தரவு நாங்கள் வந்து அங்கேருந்து டேட்டா எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டேட்டாவை பார்த்ததுக்கு பிறகும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க சம்மந்தமே இல்லாமல் இல்லை நீங்கள் ஏற்கனவே ஒத்துக்கிட்டீங்க ஒத்துக்கிட்டு பணத்தை இப்போ நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்க பொய் சொல்கிறீங்க எப்படி நீங்கள் உங்கள் ஒவ்வொருத்தரும் இங்கே பத்திரிக்கை நம்பர் உங்கள்கிட்ட நானும் கேட்குறேன் நீங்கள் போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் உங்கள் உடம்பை நீங்கள் வந்து பரிசோதனை பண்ணுறீங்க அந்த டாக்டர் என்ன பண்ணுறாரு இந்தாப்பா இந்த ஆப்ரேஷன் உடனே பண்ணப்பாங்க நீங்கள் என்ன பண்ணீங்க இருந்தாலும் எங்களோட செகண்ட் டூப் எங்களுடைய ஃபேமிலி டாக்டர் கேட்டுன்னு வருவீங்களில் இதை தானே நாங்களும் செஞ்சு என்ன பண்ண நாங்கள் எங்களோட நீங்கள் சொன்னும்பொழுது இந்த பணத்தை தரோம் பிஎம்சியை ஒத்துக்கோ சார் பிஎம்சி ஒத்துக்க முடியாது சார் நான் வேணா ஒரு கமிட்டி போட்டு எங்கள் கமிட்டி என்ன சொல்லுதுன்னு பார்க்குறோம் ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடைமுறைன்னு ஒன்று இருக்கு ஏற்கனவே மாநிலத்தில் கல்விக்கான நடைமுறை ஒன்று இருக்குது அந்த நடைமுறைக்கு ஏற்றதான் நாங்கள் பார்க்கணும் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி தயவு தயவுசெய்து ஒத்துக்க ஒத்துக்காதுங்க பிஎம்சிங்கிற பேரில் மும்மல்லி கொள்ளைக்கு உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க பிஎம்சிங்கிற பேரில் வந்து பல்வேறு என்பியை உள்ள அப்படியே உள்ள கொண்டு வேணா இல்லைங்க இது எங்கே உகந்ததாக இல்லைங்க நீங்கள் எப்போதும் கொடுக்க எங்கள் பணத்தை கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே லெட்டர் எழுதி கொடுத்துருங்க ஒத்துக்கிட்டீங்க ஐயோயோ ஐயோ அப்படிங்கறீங்க அனத்து இன்னொன்று ஒன்று சொல்கிறது ஏசர் அறிக்கை ஏசர் அறிக்கை அப்படின்னு ஏசர் அறிக்கையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் ஏசர் அறிக்கைங்கிறது எது அங்கே என்ன சொல்ல வருதுன்னு ஏதாச்சும் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா பிரதமங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக நம்முடைய தமிழ்நாட்டில் இரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஃபவுண்டேஷன் சேர்ந்து ஒரு ஒரு கருத்து எடுக்கிறாங்க அந்த இருபத்தஞ்சு ஃபவுண்டேஷன் நான் பேரை சொன்னால் கூட உங்களுக்கே அது தெரியாது ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷு பீகார் குஜராத் போன்றதெல்லாம் யார் தெரியுமா இந்த இந்த சர்வே பண்ணுறாங்க அங்கே இருக்கின்ற டயட் அங்கே இருக்கின்ற கல்வித்துறை தான் இந்த இந்த சர்வே பண்ணுது ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மட்டும் சம்மந்தமே கண்ணுக்கே தெரியாமல் யாருனே தெரியாமல் ஒருத்தனை பண்ண வச்சு அதுவும் எப்படி எடுக்கிறாங்களா ஹவுஸ் ஹோல்ட்ஸில் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு போவாங்களாம் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட உட்காந்து பேசுவாங்களாம் அங்கே இருக்க திடீர்னு ஒரு வீட்டுக்கு போய் அங்கே வந்து கருத்து எடுப்பாங்களா ஸ்கூலுக்கு இவங்க போகவே மாட்டாங்களாம் ஆனால் அந்த கருத்து அடிப்படையில் ஏசர் அறிக்கை ஒன்று ஆளுநர் அறிக்கை ஒன்று அண்ணாமலை அறிக்கை ஒன்று இது சார்ந்த ஆளாளுக்கு ஒரு அறிக்கை ஆனால் இதுக்கெல்லாம் சேர்ந்து அரசாங்கம் ஒரு அறிக்கை கொடுக்கணும்ல இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமி ஒரு அறிக்கை கொடுக்கணும்ல வெயிட் பண்ணி பாருங்க அந்த அறிக்கையும் வரும் வரும் பொழுது எங்கள் பிள்ளைங்க எங்கே இருக்கிறாங்க நீங்கள் அங்கொன்று இங்கொன்றுமாக எடுத்து நீங்கள் தரவு தரீங்களா நாங்கள் பத்து லட்சம் பிள்ளைங்களுக்கு நாங்கள் எடுக்கிறோம் நாங்கள் அந்த பத்து லட்சம் பிள்ளைங்களும் சேர்ந்து அவங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த எக்ஸாமினேஷன்ஸ் அது மூலமாக உங்களுக்கான தரவுகள் வரும் வரும்பொழுது கல்வி சார்ந்த தமிழ்நாடு என்பதை பத்திரிகை திருவூடத்தை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் ஒத்துக்குவீங்க வெறும் வார்த்தையால் மட்டும் வர போறது இல்லை சார் நாளைக்கு நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம் நாங்க ஏற்கனவே வந்து இது வரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள் கணக்கு எடுத்ததும் இரநூத்தி முப்பத்தி எட்டு ஸ்கூல் லெவலில் நடந்ததுக்கு மட்டும் நாங்கள் தனியாக அங்கே எடுத்திருக்கோம் அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பேர்கிட்ட நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அவுட் சைடர்ஸ்ஸு ஒரு ரெண்டு பேர் கணக்கு இருக்கின்றது சில பேர் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு வந்து நிரூபிக்கப்படமோட எம திருப்பி அவங்க வந்து வேலையில் சேர்ந்துருக்கிறாங்க அதில் ஒரு நாலு பேர் இறந்தே போயிட்டாங்க ஸோ இந்த மாதிரி கணக்கு இல்லாமல் ஒரு ஐ நாற்பத்தி ஆறு பேருக்கு மார்ச் மாதம் பத்தாம்தேதி என்ன நிறைவான ஒரு ஃபைனல் ஆர்டர் அவங்களுக்கு வரப்போகுது ஐம்பத்தாறு பேருக்கான ஒரு ஸ்க்ரூட்னி நடந்திருக்குது என்ன மாதிரி நிகழ்வு நடந்திருக்குன்னு அதுக்கான எக்ஸாமினேஷன் போயிட்டுருக்குது இது இல்லாமல் வழக்கு இருக்குது ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி யார் தவறு செய்தாலும் சரி அது எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி தவறு என்று வந்து எதுக்கு மாணவர் மனசு பட்டின்னு வைக்கல இவ்வளவு நாள் இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் மாணவர் மனசு பெட்டின்னு ஒண்ணு வைக்கல ஏன் மாணவர் மனசு பெட்டின்னு வைக்கிறோம் எதனால இந்த தகவல் முதல்ல நம்ம காதுக்கு வருது நமக்கு இல்லைன்னா இது மாதிரி ஒரு பிரச்சனை கூட வராமல மாணவர் மனசு பெட்டியில் அந்த பிள்ளைங்க எழுதி போடும் பொழுது அந்த பிள்ளைங்களுடைய பேரும் அவங்களோட முகவரியெல்லாம் ரகசியமாக வைக்கப்பட்டு அதை நாம இன்னைக்கு வந்து நம்ம வந்து விசாரணை செய்கிறோம் தவறு யார் செய்தாலும் அதை கண்டுபிடிக்க வேண்டியது அந்த தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டியது எங்களுடைய கடமை உங்களுக்கே தெரியும் சொல்லியிருக்கோம் அவங்களுடைய வெறும்னா தவறு செஞ்சுட்டு அவங்க தண்டனை சிறை தண்டனை அடைஞ்சாலும் மட்டும் பார்த்தாது அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அந்த சர்டிஃபிகேட்டே கேன்சல் பண்ணணுங்கிற அளவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக ஸ்ரீஜன் ஆக்ஷன் கண்டிப்பாக